கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள், எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டு பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தைகளை அப்படியே விசுவாசித்து மனம் திரும்பி, அதாவது செய்த பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக மனம் வருந்தி தேவனிடமாக திரும்பினவர்கள், செய்த பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிட உறுதிமொழி எடுத்தவர்கள், தேவனோடு உடன்படிக்கை செய்தவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றவர்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் ஞானஸ்நானத்தின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் சாயலிலும் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டவர்கள். அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்கள். பாவ சரீரத்தை, பழைய மனுஷனை, பழைய ஜென்ம சுபாவங்களை, அக்கிரம சிந்தைகளை சிலுவையில் அறைந்தவர்கள், பாவத்திற்கு மரித்தவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்கள், பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டவர்கள். கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல ரட்சிக்கப்பட்டவர்கள் புதிதான ஜீவனை பெற்றவர்கள், அதாவது புது சிருஷ்டியாக மாறினவர்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்தவர்கள், மாம்ச கிரியைகளை வெறுத்தவர்கள், ஆவியினாலே பிழைத்திருக்கிறவர்கள், ஆவிக்கேற்றபடி நடக்கிறவர்கள், வீண் புகழ்ச்சியை விரும்பாதவர்கள், ஒருவர் மேலும் கோபம் கொள்ளாதவர்கள், ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாதவர்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரிய மறுபிறப்பை அடைந்தவர்கள், தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்பட்டு தேவனுடைய புத்திரராய் இருக்கிறவர்கள், பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், பரிசுத்த ஆவியினால் புதிதாக்கப்பட்டவர்கள், தேவ சாயலான புதிய மனுஷனை தரித்தவர்கள், வாழ்நாள் முழுவதும் பாவமில்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறவர்கள், அதற்காகவே அழைக்கப்பட்டவர்கள். ஏனெனில் தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லை, தரிசிக்க முடியாது. பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள். கர்த்தர் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்குத்தான் பரிசுத்த ஆவியை தந்தருளுவார். இயேசு கிறிஸ்துவுக்கு அவருடைய உபதேசத்திற்கு கீழ்ப்படுகிறவர்கள்தான் நித்திய ரட்சிப்பை, நித்திய ஜீவனை அடைய முடியும்.
ரட்சிக்கப்பட்டவர்கள் பாவ இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் வந்தவர்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் பாவம், அதாவது கர்த்தருக்கு பிரியமில்லாத கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை செய்ய மாட்டார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் உலகத்தின் அசுத்தங்களிலிருந்து, மாம்ச இச்சைகளிலிருந்து வெளியே வந்தவர்கள். மறுபடியும் அதே அசுத்தங்களில் இச்சைகளில் சிக்கிக்கொள்ளாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தியது போல ரட்சிக்கப்பட்டவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் மனத்தாழ்மை உள்ளவர்களாக வாழ்கிறவர்கள். கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களைத்தான் நோக்கி பார்க்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்குத்தான் கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களைத்தான் கர்த்தர் உயர்த்துகிறார். மனத்தாழ்மை உள்ளவர்கள் தான் கனமடைவார்கள். எனவே கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் பாவத்திலிருந்து மீட்கப்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தாங்கள் பெற்ற ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும், பாடுபட வேண்டும், பெற்ற ரட்சிப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதை செய்ய தவறியவர்கள் தேவனுடைய ஈவாக பெற்ற ரட்சிப்பை இழந்துவிடும் நிலை ஏற்படும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை உங்களை நீங்களே தற்பரிசோதனை செய்து பாருங்கள். தேவன் தாமே உங்களை ரட்சிப்புக்குள் வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.